ஹாய், இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தாங்க இந்த வீடியோ. ஆக்சுவலாக பையன் யோகா கிளாஸ் போகிறான்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ யோகா கிளாஸில் நிறைய ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து நிறையவே காம்படிஷன் எல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த ஈவெண்ட்டும் அதே மாதிரி தாங்க. இவங்க அகாடமியில் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 கலைகள், 10 ஸ்போர்ட், யோகா, கராத்தே, சிலம்பம், டான்ஸ், மல்லக்கம்பு அப்படின்னு சொல்லி, மல்லக்கம்பெல்லாம் என்னன்னே எனக்கு தெரில, அதில் போட்டிருக்கு பாருங்கள், டக் ஆஃப் வார் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 10 கலைகளை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி காம்படிஷன் நடத்தியிருந்தாங்க. May 17th and 18th. ஆக்சுவலாக எங்களையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் எந்த காம்படிஷனுக்கும் என்னையும் கூட்டிகிட்டு போனதில்லை சின்ன வயசுலேருந்து. நானும் ஐ மீன் பசங்களை வந்து இப்போ தான் பெருசாகிட்ருக்காங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு யோகா சேர்த்து விட்டுருக்கேன். ஸோ ஸ்கூலுக்கு அப்பாற்பட்டு வெளியே ஒரு இடத்துக்கு இந்த மாதிரி காம்படிஷன் போகிறது இதுதான் முதல் தடவை. ஸோ எனக்கு தெரியல இந்த ஈவெண்ட்டெல்லாம் எப்படி நடக்கும்னு. ஃபஸ்ட்டு டே நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு போனேன். ஏன்னா ஸ்டேஜில் சும்மா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, இந்த டிவியில் வர மாதிரி ஜட்ஜஸ் கீழே உட்காந்து மார்க் போடுவாங்க, ஜட்ஜ் பண்ணுவாங்க, மேலே ஸ்டேஜில் வந்து அவங்க பாட்டுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அது ஒவ்வொரு கிளாஸ் ரூமில் ஒவ்வொரு ஏஜ் பொறுத்து ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் பொறுத்து அந்த காம்படிஷன் நடந்துச்சுங்க. இதெல்லாம் எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தால் என் பையனை பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி அதுக்கு வந்து கண்டிப்பாக யோகா காஸ்டியூம் போடணும். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அவனையும் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டேன். Because participate பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டேன். ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், இது வந்து அவங்க சொல்கிற ஆசனா தான் பண்ணணும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஈவெண்ட் அப்படின்னு நினச்சிட்டு அவனை சும்மா அவனுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்னு சொல்லி ஃபஸ்ட்டு டே கூட்டிகிட்டு போயிட்டேங்க. பார்த்தா ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. என் பையனே சூப்பராக பண்ணுவான் போல். மற்ற குழந்தைங்க பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்கள்லாம் பண்ணுறத பார்த்தா. பட் அந்த காஸ்டியூம் எடுத்துகிட்டு போகல முக்கியமாக, அதனால் பார்ட்டிசிபேட் பண்ணல அந்த அன்னைக்கு. சரி நெக்ஸ்ட் டே எனக்கு அதுவே ஒரு கில்ட்டி ஃபீலாகவே இருந்துச்சு, பையனை பேசாமல் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அடுத்த நாளும் கூட்டிகிட்டு போனேங்க. சார்கிட்ட கால் பண்ணி கேட்டுட்டு சரி கூட்டிகிட்டு வாங்க பண்ண வச்சுக்கலாம் அப்படின்னாங்க ஸ்டேஜில். சரின்னு கூட்டிகிட்டு போனேன். பார்த்தா அந்த ஈவெண்ட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குழந்தைங்க ஃபைனல் சாம்பியன்ஷிப்புக்கு ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பையன் வந்து மாஸ்டர் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தான். இப்போவே அவன் வாய்ப்புக்காக ஒருத்தர் பின்னாடி கேட்க ஆரம்பிச்சிட்டான், ஒருத்தர் பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிட்டான்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. Because அவனுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அதில் இருந்துச்சுன்னு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு. முந்தின நாளுமே சொல்லிகிட்டே இருந்தான், அம்மா நான் பண்ணுறேம்மா, யோகா பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான்.
ஆனால் எனக்கு இந்த பார்ட்டிசிபேஷன் பற்றியெல்லாம் கரெக்டாக தெரியலங்க இந்த ஈவெண்ட்டில். அதனால் சரி நான் சும்மா போய் பார்த்துட்டு வருவோம், நெக்ஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம், இவனுக்குன்னு ஏதாவது காம்படிஷன் சொல்லுவாங்கள்ல அந்த டைமில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே முந்தின நாளும் பண்ணுறேன்னு சொன்னால், அடுத்த நாளும் பண்ணுறேன்னு சொன்னால், ஆனால் அடுத்த நாள் அந்த காம்படிஷனே முடிஞ்சு போச்சு, பார்ட்டிசிபேட் பண்ண வைக்க முடியல. அடுத்த நாள் காஸ்டியூம் எல்லாமே ரெடி பண்ணி அவனுக்கு ட்ரெஸ் பண்ணி எடுத்து கூட்டிகிட்டு போனேன். பட் பண்ண வைக்க முடியல. எனக்கு அது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. முந்தின நாளே கொஞ்சம் டீட்டெயிலாக விசாரித்து, இல்லைன்னா ப்ரீ ப்ரிப்பேர்டாக போயிருந்தான் அட்லீஸ்ட் அவன் சர்டிஃபிகேட் வாங்குறானோ இல்லையோ, அச்சீவ் பண்ணுறானோ இல்லையோ, ஆசை நிறைவேறி இருக்கும். ஏன்னா நிறைய டைம் என்னை இந்த மாதிரியெல்லாம் கூட்டிகிட்டு போகல முயற்சி பண்ணல என் பேரண்ட்ஸுன்னு ஃபீல் பண்ணியிருக்கேன். எனக்கு இன்றைக்கி என் பையனை பண்ண வைக்க முடியல, ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சுங்க. இனி நான் இந்த தப்பை பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அவனுக்கு ஆசை இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை வந்து நான் மோட்டிவேட் பண்ணணும் அடுத்த டைம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸுமே அவங்க குழந்தைங்க ஆசைப்பட்டால் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எப்பவுமே மோட்டிவேட் பண்ணுங்கள். இன்றைக்கி அவங்க ஆசைப்படுறத நம்ம ஊக்குவிச்சாதான், அப்படின்னா நல்ல விஷயங்களை ஊக்குவிச்சாதான் நாளைக்கே அது விடாமுயற்சியாக மாறும், அவங்க வாழ்க்கை பாதை நல்லபடியாக போகும். ஸோ இந்த மாதிரி இதுக்கு நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அவங்கள புரிஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் எல்லா பேரண்ட்ஸுமே. நானும் இனிமேல் அவனுக்கு பிடிச்சதுக்கு நிறையவே முயற்சி எடுக்கணும்னு யோசிச்சுட்ருக்கேங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.